P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தீபாவளியில் அரங்கம் அதிர வெற்றி பெற்ற ஐந்து திரைப்படங்கள் டாப்பில் பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் வெற்றி, எந்த திரைப்படங்கள் தோல்வி என்று. ரஜினிகாந்த் கிடையாது, கமலஹாசன் கிடையாது, கேப்டன் விஜயகாந்த், நெப்போலியன், பிரபு, நவரசநாயகன் கார்த்திகேய திரைப்படங்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளிவந்த திரைப்படம் தான் கிழக்கு சீமையிலே. தீபாவளியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் என்பதை விட ஒரு கிராமத்து சீமை படமாக வெளிவந்த திரைப்படம். பாரதி ராஜா இயக்கத்தில், இளையராஜா இசையில் நெப்போலியன், விஜயகுமார், ராதிகா நிறைய பேர் நடிச்சிருக்க ஒரு குடும்ப திரைப்படம். அண்ணன் தம்பி தங்கச்சி பாச சென்டிமெண்ட்டில் எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா பாடலுமே அந்த தாய்மாமன் சீரதனம் பாடலாக இருக்கட்டும், மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா பாடலுமே சூப்பர். ஒரு மண் சார்ந்த திரைப்படங்கள்ல இந்த திரைப்படம் நல்ல ஒரு சூப்பர் திரைப்படமாக பாரதி ராஜா எடுத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் வடிவேலு, பாண்டியன் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. நெப்போலியன், ஏஆர் ரஹ்மானு இவங்கெல்லாம் கலந்த ஒரு கலவையாக சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி அந்த தொண்ணூற்றி மூணிலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. அது தீபாவளியில் வாகை சூடிய ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படத்தை தான் நம்ம குறிப்பிட முடியும் முதல் இடத்துல. எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த திரைப்படம் ஒரு சென்டிமெண்ட், கிராமத்தில் ஊர் ஊரில் எல்லா ஊர்களிலுமே பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வேற லெவலில் ஒரு கொண்டாடினாங்க இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா மண் சார்ந்த திரைப்படங்கள் என்பது அந்த அந்த காலத்தில் எப்படி இருக்கணுமோ, ஒரு தாய் மாமன் உறவு என்பது எப்படி இருக்கணுமோ அந்த ஒரு கதாபாத்திரத்தில் எடுத்திருக்கு. மக்களுக்கு ரொம்ப பிடிச்சு போன ஒரு படமாக இருந்தனால இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுத்திருக்கு. நல்ல ஒரு கலெக்ஷனையும் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அந்த வருடத்தில் இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நெப்போலியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு வெள்ளி விழா திரைப்படம் கூட சொல்லலாம். வில்லத்தனமாக இருந்திருந்தாலும் அந்த சென்டிமெண்ட் பாச பிணைப்புகளாக எடுக்கப்பட்டு அந்த பிள்ளைங்கள் வளர்ந்து அவங்களோட லவ் ஸ்டோரி, இவங்க லவ் எல்லாம் கலந்து வருகிற அந்த பாசம்தான் அந்த ஒரு சொட்டு ரத்தம். அவர் பேசுகிற ஒரு விஷயம், விஜயகுமார் பேசுகிற ஒவ்வொரு வசனமும் அனல் பறக்கும். படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அந்த சமயத்தில். அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எங்க முதலாளி லியாக்கத் அலிகான் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பஞ்சு அருணாசலன் அவர்கள் தயாரிச்சிருப்பாரு. இளையராஜா இசையில கஸ்தூரி, கேப்டன் விஜயகாந்த், ராதா ரவி நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். சொத்து அரக சொத்தை வந்து திருடுறது, அவங்களுக்குள்ள இவங்க தம்பிக்கு சண்டை நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயத்த கருதும் ஒரு கதையாக எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க ஒரே ஒரு பாடல் எல்லாருக்குமே பிடிச்ச பாடல் தான், மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே என்ற பாடல் தான். அந்த பாடல் எந்த திரைப்படம் என்று அப்போ இருக்கவங்களுக்குலாம் ரெண்டாயிரத்துக்கு முன்னே யாருக்குமே தெரியாது. அதுவும் டிவியில் போட மாட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தோட ரேடியோவில் தான் கேட்டிருப்பாங்க. என்ன திரைப்படம் என்ன திரைப்படம் தெரியாது. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த திரைப்படம் தான் என்று. திரையில பார்த்தவங்களுக்கு இந்த திரைப்படம் பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். அது மாதிரி ஒரு சென்டிமெண்டான ஒரு பாடல், அந்த பாடலும் சோக பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் சரியாக போகலை, தோல்வியில் நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த திரைப்படமும் நல்லா தான் போயிருக்கு. திரையரங்கில் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. லியாக்கத் அலிகான் அவர்களோட இயக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்தை கொடுத்துருப்பாங்க.
மண் சார்ந்த திரைப்படங்களில் இந்த ஒரு திரைப்படமும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எல்லாம் கலக்கி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஓரளவு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. எங்க முதலாளியில் இருக்கிற எல்லா பாடலுமே சூப்பராக கொடுத்துருப்பாருங்க. மருமகளே மருமகளே எங்க பாடலாக இருக்கட்டும், கேப்டனுக்கு ஒரு சோக பாடலாக இருக்கட்டும், கஸ்தூரியும் கேப்டன் ஒரு டூயட் பாடுற ஒரு சீனாக இருக்கட்டும், படத்தோட பாடலும் சூப்பராக கொடுத்துருக்கும். கதையும் இளையராஜா இசையிலும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கில் ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். அந்த தீபாவளியில் இந்த திரைப்படமும் நல்ல ஒரு மவுசு ஏறின அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி திரையரங்கில் ரசிகர்கள் மத்தியிலும் இந்த திரைப்படம் நூறு நாள் கிட்டத்தட்ட போயிருக்கு. நூறு நாள் எண்பது நாள் திரைய போஸ்ட்டை பார்த்துருக்கேன். எண்பது நாள் திரையரங்கில் ஓடி நூறு நாள் அந்த திரைப்படம் போகல. ஆனால் நல்லா ஒரு அளவு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் கட்டபொம்மன். இந்த திரைப்படத்தை வந்து மணிவாசகம் அவர்கள் இயக்கியிருப்பார். தேவா இசையில சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வினிதா மற்றும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், கவுண்டமணி செந்தில் பஞ்சத்துக்கு குறைவே இல்லை. இந்த கட்டபொம்மன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு பாடல் அமைஞ்சிருக்கும். இங்க தென்பாண்டி தேசத்து தங்க கட்டி எங்க மண் வாசன் மாறாது, அந்த பாட்டும் சூப்பரான இன்ட்ரோடக்ஷன் சீனு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே வருவார் சரத்குமார். அந்த ஊர்ல நடக்கிற அந்த குழந்தைக்கு கோட்டரை கொடுப்பாங்க, இந்த மாதிரி அநியாயத்தை தட்டி கேட்க யாருமே இல்லைங்கிற மாதிரி தங்கப்பிரபு மாதிரி அவர் வேகமாக வந்து ஃபைட் பண்ணுவார். வினிதாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவார். அந்த ஊர்ல நடக்கிற பிரச்சனைகளை ஒன்று ஒன்றையும் தட்டி கேட்பாரு. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் நாகேஷெல்லாம் கொன்றுவாங்க. நாகேஷெல்லாம் அந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாரு. நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. நிறைய பேர் வெள்ளச்சேலை கட்டி ஓட விடுவாங்க. அவங்கள அவங்க அக்கா ஓட விட்டோடனே அதை பார்த்துட்டு திரும்ப அந்த கிளைமேக்ஸில் போய் அங்கே வில்லன்களை எல்லாரையும் சாத்து சாத்துன்னு சாத்துவார். சரத்குமார் நடந்து வரையிலே அந்த முட்டி சிலுக்கும் பாருங்க. அப்படி ஒரு படங்களாக இந்த திரைப்படத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஆக்ஷன் படங்களே கட்டுமுட்டுமாக கரடுமுடமாக நடிக்கக்கூடிய ஒரு கட்டபொம்மனாக இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்று இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. நல்ல ஒரு வசூலையும் கொடுத்த ஒரு சிறந்த இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் நல்ல ஒரு வெற்றி. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியது. பொதுவாக தென் மாவட்டங்களில் இவருக்கு வெற்றி வாகை சூடிய திரைப்படமாக கட்டபொம்மன் திரைப்படத்தில் உள்ள பாடலும் சரி படமும் அமைந்தது. நல்ல ஒரு ஹிட்டு திரைப்படம். தீபாவளி தினத்தன்று ஒரு வெற்றி வாகை சூடிய மன்னனாக கட்டபொம்மன் அமைந்தது சரத்குமார் அவர்களுக்கு. அடுத்ததாக நவரச நாயகன் கார்த்திக் அவர்களின் சின்ன ஜமீன். இந்த திரைப்படத்தை ராஜகோபால் அவர்கள் இயக்கியிருப்பார். இளையராஜா இசையில நவரச நாயகன் கார்த்திக், சுகன்யா நிறைய பேர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ஒரு வெகுளித்தனமான நடிச்சிருப்பாரு. அந்த அரை டவுசர் அந்த சட்டையும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு இதாக அந்த தப்பட்ட தப்பட்ட தப்பாடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. படத்துல இருக்க பாடல் எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்தது. எல்லா பாடலுமே ஒரு மகிமையான ஒரு பாடலை இளையராஜா அவர்கள் கொடுத்திருப்பாரு இந்த திரைப்படத்துல. ராஜகோபால் அவர் இயக்கத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களை வெற்றி திரைப்படங்கள் கொடுத்திருக்காரு. இந்த சின்ன ஜமீன் திரைப்படத்துல கிளைமேக்ஸ்ல அவரும் பார்த்தீங்கன்னா சுகன்யா லவ் பண்ணுவார். அவங்களுக்கு போய் சில விஷயங்கள்லாம் எண்ணெய் ஊற்றி விடுறது அந்த சீன்லாம் பர்ஃபெக்டாக எடுத்திருப்பாங்க அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. திரைப்படத்துல அந்த அளவுக்கு இருந்திருந்தாலும் நவரச நாயகன் கார்த்திகை எஃபெக்ட் போட்டு நடிச்சிருப்பாரு. நூறு சதவீதம் எஃபெக்ட் போட்டு சூப்பராக நடிச்சிருப்பாரு. அந்த வெகுளியான ஒரு கேரக்டரை வந்து அது நவரச நாயகன் கார்த்திகை தான். அந்த வாய் திக்கி பேசினாலும் சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நூறு சதவீத நடிகன்.
நவரச நாயகன். இந்த திரைப்படம் திரையரங்கில் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. சூப்பராக சூப்பர் ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். கிளைமேக்ஸில் அடித்து தும்சம் பண்ணிடுவார், நீங்கள் தான்ப்பா இதை தட்டி கேட்கணும், அவருக்கு அடுத்து எதுவுமே வரப்படாதும்பாங்க. கிளைமேக்ஸில் போய் உருட்டி புரட்டி எடுத்துருவார். படம் சூப்பர் ஹிட் அடிச்சது அந்த சமயத்தில். அடுத்ததாக இளையதிலகம் பிரபு அவர்களின் உழவன் கதிர் இயக்கத்தில் வந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம் இளையதிலகம் பிரபு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா செந்தில் எல்லாரும் நடிச்சிருப்பாங்க, பானுப்பிரியா, உழவன் என்கிற இந்த திரைப்படத்தில் பாடல், சுஜாதா எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. படமும் நல்ல ஒரு ஹிட்டு திரைப்படமாக தான் அமைஞ்சது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிச்சு இந்த திரைப்படம். அந்த அளவுக்கு ஒன்று போல ஒரு பிளாப் திரைப்படம் தான் சொல்லுவாங்க. உழவன் திரைப்படத்தில் இருக்க பாடலும் அருமையான பாடல். உழவன் திரைப்படத்தில் ஒரு விவசாயத்தை சம்பந்தமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படங்கள் என்பது இளையதிலகம் பிரபு நடிச்சிருப்பார். நடிகர் திலகத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கதைகளை நல்ல நல்ல திரைப்படங்களை கண்டினியூவாக நடிச்சுக்கிட்டு இருந்தவர் தான் இவர். இவரோட திரைப்படங்கள் சின்ன தம்பிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சினிமா மார்க்கெட்டில் ஒரு உச்சத்தில் கொண்டு போய் உழவன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி. பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கிலும் ரசிகர் மட்டிலும் எண்பது நாள் திரையரங்கில் அந்த திரைப்படம் ஓடி இருக்கு. உழவன் திரைப்படம் சரியாக போகல, தோல்வின்னு தான் சொல்லுவாங்க. இந்த திரைப்படத்தில் ரம்பா, பானுப்பிரியாலாம் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அதில் சில கோள்பாடுகள் நடைபெறும். அதில் நடக்கும் பிரச்சனைகள் எல்லாம் விவசாயி என்கிற படத்தை பொறுத்த வரைக்குமே உழவனாக எடுத்து பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மக்களோட ஆதரவு, ரசிகரோட ஆதரவு பெற்று எந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. ஏன்னா இளையதிலகம் பிரபு ரசிகர்கள் இன்றும் இருக்கிறாங்க. அவங்களாம் வெறித்தனமான ரசிகர்கள். சிவாஜிக்கு எப்படி இருக்காங்களோ, ரஜினி, கமல், விஜயகாந்த் இருக்காங்களோ, அதுபோல் இளையதிலகம் பிரபு ரசிகர்களும் நிறைய இருக்கிறாங்க. இந்த திரைப்படமும் நல்ல ஓரளவு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல தீபாவளி அரங்கம் மதுரை வெற்றி பெற்ற திரைப்படங்களை தான் நம்ம ஒரு டாப் ஃபைவ் தான் பார்த்தோம். நிறைய திரைப்படங்கள்லாம் வளவளலாம் குளம்லாம் பார்க்க போகிறது கிடையாது. ஒரு அஞ்சு படங்களை தான் கிட்டத்தட்ட அது வெற்றி படமாக தோல்வி படமாக தான் நம்ம சொல்ல போகிறோம். வெற்றி அடைந்த திரைப்படங்களை தான் நம்ம டாப் ஃபைவ்ல கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் தீபாவளி வந்த திரைப்படங்களை.